Hallelujah. Praise the Lord. மனதின் அரண்களை குறித்து நாம் பார்த்து வருகிறோம். மனதின் அரண்கள்ல நம்ம மூன்று காரியங்கள் பார்த்தோம். கற்பனைகள், அதை தர்க்கங்கள் என்று ஆங்கில மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது தமிழில். ஆங்கிலத்தில் இமேஜினேஷன்ஸ், நம்முடைய கற்பனை திறனை கொண்டு சத்ரு நம்முடைய மனதிலே ஏற்படுத்தும் தர்க்கங்கள் அல்லது விவாதங்கள் அல்லது வாக்குவாதங்கள், கன்ஃபியூஷன்ஸ் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொன்னோம் பெருமை. மூன்றாவது தேவனுக்கு கீழ்ப்படியாத எந்த சிந்தை. அதில் நம்ம வந்து அந்த கற்பனைகள்னால எப்படி சாத்தான் அரணை கட்ட முடியும் என்று சொல்லி நாம் பார்த்து வருகிறோம். நம்முடைய கற்பனையை அவன் பிடித்து கொள்ளும் போது என்ன செய்யறான்? நம்மளை பல காரியங்களை கற்பனை செய்ய வைத்து அது நிமித்தமாக நமக்குள் பயத்தை கொண்டு வருகிறான், கோபத்தை கொண்டு வருகிறான், விரக்தியை கொண்டாடுறான், நம்பிக்கையின்மையை கொண்டாடுறான், சந்தேகத்தை கொண்டாடுறான் அப்படின்னு சொல்லி இது வரைக்கும் 6 காரியங்களை நம்ம பார்த்துருக்கோம். இன்றைக்கு நாம் பார்க்க போகிறது அடுத்த 2. இந்த ரெண்டும் ஒரு விதத்தில் சொல்லப்போனால் ஒரு குரூப் ஆஃப் இமோஷன்ஸ் தான். முதல் நான் எடுத்துக்கொள்ள போகிறது Guilt அல்லது குற்ற மனசாட்சி. எனக்குள் ஒரு குற்ற உணர்வை கொண்டு அதை என்னை சில காரியங்களை இமேஜின் பண்ண வச்சு எப்படி குற்ற உணர்வை கொண்டாந்து சாத்தான் என்னுடைய சிந்தையை பிடிக்க முடியும் என்பதை நாம் பார்க்க போகிறோம். ஒருவேளை நீங்க வந்து ஒரு தப்பே செஞ்சிட்டீங்கன்னே வைக்கலாம், ரைட்? நீங்க ஏதோ ஒரு தப்பு செஞ்சிட்டீங்க. தப்பு செஞ்ச உடனே பிசாசு சும்மா இருக்க மாட்டான், ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அவனுக்கு இப்போ என்ன கிடைச்சிருச்சு? அவன் வேலையே என்ன? இரவும் பகலும் சகோதரர் மேல் குற்றம் சுமத்தும் பொருட்டு அவர்களை குற்றம் சுமத்துகிறவன் அப்படின்றது அவனுடைய பேர். ஸோ நீங்க ஏதோ ஒரு தவறு செஞ்சிட்டீங்கன்னு உண்மையில சொல்ல போனா சில நேரத்தில் நீங்க தவறே செஞ்சிருக்க மாட்டீங்க, நீங்க செஞ்சது மிஸ்டேக்காவே இருக்காது. ஆனா என்ன பண்ணிடுவான்னா உங்க மனசுக்குள்ள, அதாவது உங்களை சுற்றில இருக்கிறவர்கள் உங்கள்கிட்ட ப்ரெசென்ட் பண்ற பிக்சரை பார்த்தோன்னே, ஐயோ நம்ம ஏதோ தப்பு பண்ணிட்டோமோ, நம்ம ஏதோ தப்பு பண்ணிட்டோமோ அப்படின்னு சொல்லி என்ன ஆயிருது, நமக்குள்ள ஒரு குற்ற உணர்வு வந்துருது. இந்த குற்ற உணர்வு வந்துட்டா முதல் காரியம் நீங்க வந்து ஜெபிக்கவே முடியாது. The first thing it does is it stops you from praying. ஏன்னா நீங்க என்ன நினைக்க ஆரம்பிச்சிருவீங்கன்னா, நான் ஏதோ தப்பு பண்ணிட்டேன், அதனால நான் இப்ப தேவனுடைய சமூகத்துல எப்படி நான் வந்து தைரியமாய் நிற்பது?
புரியுதா உங்களுக்கு? ஆனா இது உண்மையா தவறான்றது நீங்க ஆராய்ந்து கூட பார்க்க மாட்டீங்க. பிசாசு அந்த பயத்தை கொண்டாந்து மனசுல வச்ச உடனே, ஐயோ நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு ஒரு குற்ற மனசாட்சியை கொண்டாந்த உடனே, ஆமாமா ஒருவேளை நான் தப்பு பண்ணிட்டேனோ, அலசி ஆராய்ஞ்சு பார்க்க மாட்டோம் நம்ம டக்குன்னு. ஏன்னா நீங்க உயிர் மீன், கரெக்டா? நீங்க செத்த மீன் கிடையாது. எத்தனை பேருக்கு விளங்குது நான் சொல்றது? நீங்க உயிருள்ள மீன். கிறிஸ்துவனுடைய ஜீவன் உங்களுக்குள் இருக்கு, ரைட்? அதனாலதான் உங்களுக்கு உணர்வு இருக்கு. இல்லைன்னா உணர்வு வரவே வராது, ரைட்? இந்த குற்ற மனசாட்சியோடு இன்னொன்னு நான் பேச போறேன். இதோட இதே சேம் பாயிண்ட்லேயே வந்து there is something else known as remorse or regret. மனஸ்தாபம் அல்லது மன வருத்தம் என்ற ஒன்று இருக்கிறது. அதுக்கும் இந்த குற்ற உணர்வுக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கு. குற்ற உணர்வு என்பதிலே என்ன இருக்குது? உணர்வு என்ற வார்த்தை இருக்கிறது. ஸோ குற்ற உணர்வு வந்தா சம்டைம்ஸ் என்ன ஆயிரும், நீங்க உணர்த்தப்பட்டு நீங்க மனம் திரும்பிடுவீங்க. ஆனா பிசாசு என்ன தெரியுமா பண்ணுவான்? மனம் திரும்புதலை வரவிடாமல், குற்ற உணர்வு உங்களுக்குள்ள வந்துருச்சு, மனம் திரும்புதலை வரவிடாம என்ன சொல்லுவான்னா, இல்ல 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 நீ வந்து தப்பு பண்ணிட்ட, நீ எப்படி ஆண்டவர்கிட்ட வந்து நீ ஜெபிக்க கூட கூடாது, இது இந்த காரியத்துக்காக நீ அவர்கிட்ட வரவே முடியாது, நீ அவர்கிட்ட பேசவே முடியாது, நீ போய் மற்றவங்களுக்கு இந்த காரியத்தை சொல்லவே முடியாது அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சிருவான்னா, ஒரு குற்ற மனசாட்சியை உங்களுக்குள்ள கொண்டு வர, அந்த குற்ற மனசாட்சினாலே பிடிக்கப்பட்டிருக்கிற நீங்கள் தேவனிடத்தில் நெருங்கி வருவதை தவிர்த்து விடுவீர்கள், ரைட்? இப்போ நான் உங்களுக்கு வேதத்திலிருந்து கொடுக்க போகிற உதாரணம், அப்படி குற்றமே செய்யாமல் குற்ற மனசாட்சியை பெற்றுக்கொண்ட ஒரு மனிதனை பற்றி நான் சொல்ல போவதில்லை. இந்த மனுஷன் உண்மையிலே குற்றம் செஞ்சார், ரைட்? குற்றம் செய்தவர் தேவனால் எப்படி கையாளப்பட்டார்? நல்லா கவனிங்க, இது நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். நான் சில மாதங்களுக்கு முன்பதாக மரணத்துக்கு ஏதுவான பாவம் சொல்லி நான் பேசியிருக்கேன், ரைட்? மரணத்துக்கு ஏதுவான பாவத்துல ஒன்று ஒரு குற்றம் நான் சொல்லியிருக்கேன், விபச்சாரம் மரணத்துக்கு ஏதுவான பாவம், கொலை செய்வது மரணத்துக்கு ஏதுவான பாவம். இந்த ரெண்டு குற்றத்தையும் செய்த ஒரு மனிதன் யாரது? நமக்கு நல்லாவே தெரியும், தாவீது, ரைட்? இந்த தாவீது என்ன செய்தார் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், ரைட்? அதை பெருசா வேதத்திலிருந்து தேடி கண்டுபிடிச்சி வாசித்து தான் தெரிஞ்சுக்கணும் இல்லை. மொதல் காரியம் தப்பு செஞ்ச தப்பு என்னது? பத்சேபாளோடு பாவம் செய்தார், ரைட்? விபச்சாரம் செய்தார். அடுத்து பார்த்தீங்கன்னா அதை மூடுறதுக்கு, அந்த பாவத்தை மறைக்கிறதுக்கு என்ன பண்ணாரு? உரியாவை மரிக்கும்படியான ஒரு சூழ்நிலையில கொண்டு போய் நிறுத்தி மரிக்க விட்டு, உண்மையிலே சொல்ல போனா அது கொலை தான். ஏன்னா இவர் தான் அதனுடைய பின்னணியில இருக்கிறாரு, ரைட்? ஸோ இந்த ரெண்டு குற்றத்தையும் செய்த மனிதன் தேவனால் சந்திக்கப்படுகிறான், உணர்த்தப்படுகிறான். சங்கீதம் 51 3-4 வசனங்களை எடுத்து வாசிக்கலாம். Psalm 51 3 and 4.
என் மீறுதல்களை நான் அறிந்திருக்கிறேன், என் பாவம் எப்பொழுதும் எனக்கு முன்பாக நிற்கிறது. தேவரீர் ஒருவருக்கே விரோதமாக நான் பாவம் செய்து உமது கண்களுக்கு முன்பாக பொல்லாங்கானதை நடப்பித்தேன். நீர் பேசும்போது உம்முடைய நீதி விளங்கவும், நீர் நியாயம் தீர்க்கும் போது உம்முடைய பரிசுத்தம் விளங்கவும் இதை அறிக்கையிடுகிறேன்.
ஓகே, தாவீது சொல்றாரு, என் பாவம் எப்போதும் எனக்கு முன்பாக நிற்கிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆண்டவரே, எனக்கு குற்ற மனசாட்சி என்னை ரொம்ப வாட்டிக்கிட்டு இருக்குதுப்பா. நான் உம்மிட்ட வரணும்னு நினைக்கும் போதெல்லாம், நான் உம்முடைய நாமத்தை கூப்பிடணும்னு நினைக்கும் போதெல்லாம் என்ன செய்து என் மனசுக்குள்ள ஒரு குற்ற மனசாட்சி வந்து என்னை தடுத்து நிறுத்துது. இன்னைக்கு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தேவனிடத்தில் ஜெபிக்கிறோம், ஆனால் குற்ற மனசாட்சியோடய ஜெபிக்கிறோம். நான் இப்படி இருந்தனே, அல்லது இப்படி செஞ்சனே, ஆண்டவர் எனக்கு பதில் தருவாரா? சந்தேகத்திலேயே நம்ம வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். நல்லா கவனிங்க, இந்த குற்ற மனசாட்சி முக்கியமா என்ன செய்யும்னா சந்தேகத்தை கொண்டாந்து வைக்கும். ஆனா உண்மையிலே சொல்ல போனா உங்களுக்கு அந்த சந்தேகம் அறவே வரவே கூடாது. காரணம் என்ன? பழைய ஏற்பாட்டில் இருந்த தாவீதே இந்த பாவங்களை செய்தது பின்பு உணர்த்தப்பட்டு தேவனிடத்தில் வந்து மனம் திரும்பினானால் நிச்சயமா கிறிஸ்து இயேசுவின் இரத்தத்தின் வல்லமையை பெற்றிருக்கிற நீங்களும் நானும் தவறு செய்ய மாட்டோம்னு எங்கேயுமே நமக்கு கேரண்டி கொடுக்கல. தவறு செஞ்சாலும் அந்த குற்ற மனசாட்சி வந்துச்சுன்னா எங்க வாங்க? எங்க வாங்க? இயேசுகிட்ட வாங்க. வேற எங்கேயும் ஓடி போயிடாதீங்க. விளங்குதா? ஏன்னா இன்னொரு மனுஷனையும் நம்ம பார்க்கணும். ஒரு வசனம் நம்ம தாண்டி போகலாம். மத்தேயு 27ஆம் அதிகாரம் 3-5 வசனங்கள் வரைக்கும் நம்ம வாசிக்க போறோம். Matthew chapter 27 verses 3 to 5.
அப்பொழுது அவரை காட்டி கொடுத்த யூதாஸ் அவர் மரண ஆக்கினைக்கு உள்ளாக தீர்க்கப்பட்டதை கண்டு மனஸ்தாபப்பட்டு அந்த 30 வெள்ளிக்காசை பிரதான ஆசாரியரிடத்திற்கும் மூப்பரிடத்திற்கும் திரும்ப கொண்டு வந்து.
ம் ஆ ஆ ஆ ஆ ஆ போதும். இப்போ இது நமக்கு அடுத்த சப்ஜெக்டுக்கு வேண்டிய பாயிண்ட். ஆனா நான் இது எதுக்கு சொல்றேன்னா, எங்க போனாரு யூதாசு? எங்க போனார் யூதாசு? சபையே என் கூட இருக்கிறீங்களா? இல்ல மூன்றாம் வானத்துல இருக்கிறீங்களா? எத்தனை பேர் சியோன் விசுவாச தேவாலயத்துல இருக்கிறீங்களோ? அல்லேலூயா சொல்லுங்க பாப்போம். Very good. Okay, சொல்லுங்க எனக்கு. ஆ, எங்க போயிருக்கணும் அவரு? எங்க போயிருக்கணும் யூதாசு? கரெக்ட். இயேசு கிட்ட போயிருந்தா அவருக்கு மனம் திரும்புதலும் மன்னிப்பும் கிடைத்திருக்கும். ஆனா இவர் எங்க போனாரு? இயேசு கிட்ட போகாம மனுஷன் கிட்ட போயிட்டார். எந்த மனுஷன் காசை கொடுத்து திருவி விட்டானோ, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இது எல்லாத்துக்கும் பாடம், ரைட்? நம்மளை ஒருத்தன் திருவி விட்டு செய்ய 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 செய்யன்னு சொன்னான்னா நம்மளை கவுத்து விட்டுட்டு தான் போவான். எங்க போறாரு? மத சங்கத்திட்ட திரும்ப போறாரு. அவன் கை கழுவிட்டான், ஓம்பாடு. நல்லா கவனிங்க, அங்க போனதுனால அவன் மனம் திரும்புதலை காணல. ஆனா தாவீதோ பழைய ஏற்பாட்டுல இருந்து கூட, அதான் சொன்னேன்ல, போன வாரமும் சொன்னேன், இயேசுவை இவ்வளவு பக்கத்துல பெற்றிருந்தோம் நிறைய பேரு அந்த ரட்சிப்பை இழக்க விட்டுருக்கிறாங்க. ஜாக்கிரதையா இருங்க. It all depends on what you have here. இந்த மனதின் அரண்கள் ரொம்ப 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 முக்கியம். ஹalleluya. ரைட்? அந்த மனதின் அரணை பிசாசு பிடிக்க விட்டுட்டீங்கன்னா நீங்க அவுட். ஓகே, ரிமெம்பர், தாவீது வந்து பழைய ஏற்பாட்டு காலத்து பக்தர். அவருக்கு குற்ற மனசாட்சி வந்துருச்சு. இப்போ ஏன்னா நாத்தான்வேல் தீர்க்கதரிசி வந்து சொன்ன உடனே, நல்ல வேளை தீர்க்கதரிசி அனுப்பிச்சதுனால அது வெறும் குற்ற மனசாட்சியா இருந்து போகல, குற்ற உணர்வாய் மாறி உணர்வு அவருக்குள் மனம் மாறுதலை கொண்டு வந்தது. ரைட்? மனம் திரும்புதலை கொண்டு வந்தது. என்ன சொல்றார் பாருங்க, சங்கீதம் 51:7.
நீர் என்னை ஈசோப்பினால் சுத்திகரியும், அப்பொழுது நான் சுத்தமாவேன். என்னை கழுவி அருளும், அப்பொழுது நான் உறைந்த மழையிலும் வெண்மையாவேன்.
ஓகே, நல்லா கவனிங்க இந்த வசனத்தை. தாவீது இப்ப வந்து குற்றம் பண்ணிட்டாரு, குற்றம் புரிஞ்சிட்டாரு, தப்பு அவர் மேல இருக்குன்னு சொல்லி அவர் அங்கீகரிக்கிறாரு. லார்ட் I am guilty, நான் கையை தூக்கி ஒத்துக்கிறேன்றாரு. ஆனா என்ன கேட்கிறார் ஆண்டவர்கிட்ட? என்ன என்ன செய்யுங்க, என்ன செய்யுங்க? ஈசோப்பினால் கழுவும். ஈசோப் என்பது என்ன தெரியுமா உங்களுக்கு? இந்த காலத்துல சோப்பு உனக்கு ஈசோப்புன்னு பேர் வச்சிருக்கான். அந்த சோப்பை போட்டு குளிச்சிங்க வேணா உங்க உடம்பு கழுவிக்கலாம், உடம்பு சுத்தமாக்கிக்கலாம். ஆனா இருதயத்தை சுத்தமாக்க முடியாது, உங்க ஆத்மாவை சுத்தமாக்க முடியாது. ரைட்? சோப்பே சுத்தமாக்காது. இங்கே ஈசோப்புன்னு சொல்றாரு. ஈசோப்புனா என்னது? ஈசோப்புன்றது ஒரு சின்ன செடி, ரைட்? அந்த ஈசோப்பு கொழுந்துகளை எடுத்து தான் இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன பண்ணாங்க?
பஸ்கா ஆட்டுக்குட்டியை பலியிட்டுட்டு அதன் ரத்தத்தை கோப்பையில பிடிச்சிட்டு இந்த ஈசோப்பு கொழுந்து அதுல தோய்த்து தோய்த்து என்ன பண்ணாங்க? மேற்சட்டத்திலையும் வாசலின் மேற்சட்டத்திலையும் நிலைக்கால்களிலும் பூசி தங்க வீட்டுல தேவனுடைய பாதுகாப்பை கொண்டாந்தாங்க. ரைட்? இப்ப தாவீது சொல்றார், ஈசோப்பினால் என்னை சுத்திகரியும். என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம் தெரியுமா? தாவீது ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்பட்டு தீர்க்க தரிசனமா பார்க்கிறாரு. கல்வாரி சிலுவையில குமாரனாகிய இயேசு கிறிஸ்து ஒரு நாள் மரிக்க போகிறார். அவருடைய ரத்தம் எங்களுக்காக சிந்தப்பட போகிறது. அந்த ரத்தத்தினால கழுவி சுத்திகரிக்கப்படுகிறவன் மெய்யாகவே சுத்தமாவான். ஹல்லேலூயா. இன்னொரு காரியம், இன்னொன்னையும் இழக்கிறீங்க குற்ற மனசாட்சினால. என்ன வாசிக்கலாம்? சங்கீதம் 51:12.
உமது இரட்சணியத்தின் சந்தோஷத்தை திரும்பவும் எனக்கு தந்து உற்சாகமான ஆவி என்னை தாங்கும்படி செய்யும்.
என்னத்தை இழந்துட்டாரு தாவீதுங்க? குற்ற மனசாட்சி வந்த உடனே என்ன ரெண்டு போயிருச்சு? ரட்சிப்பின் சந்தோஷம் போயிருச்சு, உற்சாகமான ஆவி போயிருச்சு. அல்லேலூயா. எத்தனை பேர் என்னோட இருக்கிறீங்க? வழங்குதா? நான் வசனத்திலிருந்து இருக்கிறத தான் சொல்றேன். ரைட்? தெளிவுபடுத்தி சொல்றேன். இத்தனை நாள் உங்களுக்கு ஏன் இந்த சோகம், ஏன் இந்த துக்கம், ஏன் என்னால் வந்து உற்சாகமா இருக்க முடியல அப்படின்னு கேட்குறீங்களா? போய் உட்கார்ந்து ஆராய்ந்து பாருங்க. எங்கேயாச்சும் பிசாசு என் மனதின் அரணை பிடிச்சி குற்ற மனசாட்சியை வச்சு நான் தேவனிடத்தில் சேர விடாம, அவருக்கு நான் செய்ய வேண்டியதை செய்ய விடாம என்னை தடுத்து நிறுத்தி கொண்டிருக்கிறானான்னு ஆராய்ந்து பாருங்க. You will find your way. Hallelujah. ரெண்டு காரியங்கள் என்ன சொல்றாரு? முதலாவது ரட்சணியத்தின் சந்தோஷம், ரட்சிப்பின் சந்தோஷம். அந்த ரட்சிப்புல இருக்கிற களி கூறுதல், மகிழ்ச்சி இல்லாம போயிருச்சா குற்ற மனசாட்சி இன்னும் இருக்குன்னு அர்த்தம். இன்னொன்னு, உற்சாகமான ஆவி இல்லாமல் சோர்வின் ஆவி, சோகத்தின் ஆவி, எப்ப பார்த்தாலும் அழுது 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 ஐயோ ஐயோ ஐயோன்னு சொல்ற ஆவி இருக்கா? அப்பனா உங்க மனசாட்சியில ஏதோ ப்ராப்ளம் இருக்கு. டாக்டராகிய யெகோவா ரஃபாட்ட கொண்டு வாங்க, உங்களை சுத்திகரிப்பாரு, சுத்தமாக்குவாரு, மனசாட்சியை கிளியர் பண்ணி விட்டுருவாரு. நீங்க தைரியத்தோடு வாழவும் அவருக்கு ஊழியம் செய்யவும் அவருடைய சமூகத்துல தைரியத்தோடு வரவும் உங்களை அவர் நிலைநிறுத்துவார். ஹல்லேலூயா. விளங்கிட்டீங்களா? ரைட்? ஓகே. இப்போ அடுத்த மனதின் அரணுக்கு போக போறோம். ரைட்? இப்போ நான் சொன்ன மனதின் அரண் என்னது? குற்ற மனசாட்சி, மனஸ்தாபம், மன வருத்தம் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு அரணா பார்த்துட்டோம். இன்னொரு அரண் பொறாமை. பொறாமை என்கிற அரண். பொறாமை ஏன் வருதுன்னா, உண்மையை பார்த்து யாரும் பொறாமைப்பட மாட்டாங்க. என் மனசுல பிசாசு ஒரு கற்பனையும் உங்களை கொடுத்து கொண்டாந்து வச்சிருந்தான். இவங்க என்னை விட நல்லா இருக்கிறாங்க, இவங்க என்னை விட நல்ல படிப்பு படிச்சிருக்காங்க, இல்லை இவங்களுடைய ஸ்டேட்டஸ் வந்து என்னை விட பெட்டர் ஸ்டேட்டஸ் அப்படின்னு சொல்லி என்ன பண்றீங்க? நீங்க மனசுல யோசிக்கிறதுனால தான் பொறாமை என்பது உங்களுடைய உள்ளத்திலே இன்னொருத்தரை குறித்து வருகிறது. சரி, இதை வேதத்திலிருந்தே பார்த்துடலாம், ரைட்? அதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கைக்கு வருவோம். 1 சாமுவேலின் புஸ்தகம் 18ஆம் அதிகாரத்திலே 6ஆம் வசனத்திலிருந்து 9ஆம் வசனம் வரைக்கும் வாசித்தீங்கன்னா, இப்படிப்பட்ட பொறாமையை தனக்குள் ஒரு கற்பனையினால, தான் கற்பனை பண்ணின ஒரு காரியத்தினால பெற்றுக்கொண்ட ஒரு மனிதனை குறித்து நாம் வாசிக்கிறோம். வாசிக்கலாம். 1 Samuel 1 Samuel chapter 18 verses 6 to 9.
தாவீது பெலிஸ்தனை கொன்று திரும்பி வந்த பின்பு ஜனங்கள் திரும்ப வரும்போதும் ஸ்திரீகள் இஸ்ரவேலின் சகல பட்டணங்களிலும் இருந்து ஆடல் பாடலுடன் புறப்பட்டு மேளங்களோடும் கீத வாத்தியங்களோடும் சந்தோஷமாய் ராஜாவாகிய சவுலுக்கு எதிர்கொண்டு வந்தார்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அந்த ஸ்திரீகள் ஆடி பாடுகையில் சவுல் கொன்றது 1000, தாவீது கொன்றது 10,000 என்று முறை முறையாக பாடினார்கள்.
ஆ ஆ ஆ
அந்த வார்த்தை சவுலுக்கு விசனமாயிருந்தது.
ஆ
அவன் மிகுந்த எரிச்சல் அடைந்து, தாவீதுக்கு 10,000 எனக்கோ 1000 கொடுத்தார்கள், இன்னும் ராஜாங்கம் மாத்திரம் அவனுக்கு குறைவாயிருக்கிறது என்று சொல்லி அந்நாள் முதற்கொண்டு சவுல் தாவீதை காய்மாக்காரமாய் பார்த்தான்.
ம் ஆ ஓகே, நல்லா கவனிங்க. இங்க பெண்கள் பாடின விஷயம் என்ன? சவுல் கொன்றது 1000, ஆனால் தாவீது கொன்றது 10,000 பாடினாங்களா? நான் உங்களை பார்த்தா கேட்கிறேன், அப்படியா பாடினாங்க? இல்ல. என்ன பாடினாங்க? சவுல் கொன்றது 1000, தாவீது கொன்றது 10,000. ஆனால்ன்ற கம்பேரிசன் வேர்டு அங்க வரவே இல்லை. எத்தனை பேருக்கு விளங்குது நான் சொல்றது? அந்த பெண்கள் தாவீதையும் சவுலையும் கம்பேர் பண்ணி பாடல. அவங்க என்ன பாடுறாங்க? ஒரு பாடலை எழுதி பாடுறாங்க, ரைட்? இது ஒரு பாடல், வெற்றியின் பாடல், கொண்டாடுறாங்க. சவுல் ஆயிரம் ஆயிரமா கொன்னு குவிச்சாரு. இந்த சம்பவத்துல தாவீது வந்தார். எந்த சம்பவத்துல? கோலியாத்து பெலிஸ்தியர் வந்த அந்த சம்பவத்துல வந்து என்ன பண்ணிட்டாரு? 10,000 கொன்றது போல ஒரு பெரிய வெற்றியை கொடுத்துட்டாரு. இந்த மனுஷனுக்கு கொஞ்சம் யோசனை வேணும். யாருக்கு? சவுலுக்கு. நம்ம முகம் கிழிஞ்சி உட்கார்ந்துருந்தோம். கோலியாத்துக்கு முன்னாடி போய் சண்டை போடுறதுக்கு எனக்கும் தைரியம் இல்லை, என் இராணுவத்துல எவனுக்கும் தைரியம் இல்லை. ஆனா இந்த சின்ன தாவீது, இந்த சின்ன பையன் வந்து என்ன பண்ணிட்டான்? ஒரே கல்லடியில சாச்சிட்டான் அந்த மனுஷனை. என் முகத்தை காப்பாத்துனது இந்த பையன் தான். என்ன செஞ்சிருக்கணும்? என்னங்க செஞ்சிருக்கணும்? எத்தனை பேர் உயிரோட இருக்கிறீங்க? ஆமேன்னு சொல்லுங்க, அல்லேலூயா சொல்லுங்க பாப்போம்.
என்ன சொல்லணும்? ஏன் முகத்திர கிழிஞ்சிருக்கும், ஆனா இந்த சின்ன பையன் வந்து என்ன பண்ணிட்டான்? என்னை காப்பாத்திட்டான், என் பேரை காப்பாத்திட்டான், என் பெருமையை காப்பாத்திட்டான். ஐயா, முக்கியமா உன் சிங்காசனமே காப்பாற்றப்பட்டது அந்த தாவீது உனக்காக சண்டை போட்டதுனாலயா? இல்லைன்னா நீயும் உன் ஜனங்களும் என்ன பண்ணிருப்பீங்க? அடிமைத்தனத்துக்குள்ள போய் பெலிஸ்தியருக்கு அடிமையா உட்கார்ந்து இருந்திருப்பீங்க. எத்தனை பேருக்கு விளங்குது நான் சொல்றது? விளங்குதா? அவனுக்கு உதவி செஞ்ச தாவீது மேல இவனுக்கு ஒரு ஃபால்ஸ் இன்டென்ஷன். என்னது? ஐயையோ பெண்களெல்லாம், இதுல வேற பிரச்சனை என்னன்னா, ஆண்கள் பாடி இருந்தா பிரச்சனை வந்திருக்காது, பெண்கள் பாடிட்டாங்கல்ல, என்னவா இருந்தாலும் நம்ம ஓட்டு தான் பெருசு, நம்ம ஓட்டு தான் ஆட்களை அசைக்குது பார்த்துக்கோங்க. என்ன சொல்லிட்டாங்க? ஐயா நீர் 1000 அவர் 10,000 சொன்னோன்னே இவருக்கு பத்திக்கிட்டே எரிஞ்சிருச்சு. என்ன பண்ணிட்டார்? நல்லா கவனிங்க. ஒரு சின்ன இமேஜினேஷன், இவனுக்கு என்னை விட ஒன்னே ஒன்று தான் குறைவு, சிங்காசனத்து மாத்திரம் தான் குறைவு. இப்போ ஜனங்கள் இப்படி பாடும்போது என்னையே கவுத்து விட்டு இவன் சிங்காசனத்துல ஏறி உட்காந்துட்டான், என் கதை க்ளோஸ்ன்னு நினச்சான். ரைட்? இவன் என்ன யோசிச்சிருக்கணும்? நம்ம இவனை காய்மகாரமாய், அதாவது எரிச்சலோடு பார்க்கறத விட இவனை அணைச்சி பார்த்தோம்னா இவனை வச்சு நம்ம ராஜ்யத்தை ஸ்திரப்படுத்தலான்ற புத்தி அவனுக்கு இல்லாம போயிருச்சு. ஏன்? அவனுடைய சிந்தையின் தளத்தை சாத்தான் பிடித்து பொறாமை என்கிற ஒரு ஆயுதத்தை, ஒரு அரணை கொண்டு வந்து அதுல கட்டி வச்சுட்டான். கட்டி வச்சதுனால சவுலால தாவீதை ஒரு காலத்திலையும் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ரைட்? ஏற்றுக்கொள்ள முடியாம போறது விட்டுருங்க. என்ன ஆச்சு? தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்ட தாவீதுக்கே விரோதமா சவுல் கையோங்கும்படியாக சாத்தான் செய்து விட்டான். தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்களுக்கு விரோதமா கையை உயர்த்தணும்னா என்ன ஆகும்? நம்ம கை தான் போயிரும். அழகுதான். அதான் ஆச்சாங்க. என்ன ஆச்சு? சவுல் தாவீதுக்கு விரோதமாய் தன் கையை உயர்த்தினான். அவன் ராஜ்யம் தான் அழிஞ்சு போச்சே தவிர தாவீதை அழிக்க முடியவில்லை. ஹல்லேலூயா. தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்த அந்த மனுஷன் செஞ்ச பாதகம் பெருசு. ஆனா அவர் கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட தன் எஜமானுக்கு விரோதமாய் கையை உயர்த்தாததினாலே தேவன் அவனோடு கூட இருந்த அவன் காரியத்தை வாய்க்கும்படியாக செய்தார். வர வர தாவீதுடைய வீடு விருத்தி அடைந்தது, சவுலுடைய வீடு குறைந்து போனது.
இன்னைக்கு நான் உங்களை பார்த்து சொல்றேன், பொறாமப்படாதீங்க. பொறாமை இல்லாத உங்களை கர்த்தர் நாளுக்கு நாள் விருத்தி அடைய செய்வார். உங்க மேல பொறாமை கொண்டிருக்கிறவன் அவனுடைய பொறாமையினாலேயே கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சு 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 உங்களுக்கு முன்னாடி அழிஞ்சு போக போறான். சாரி டு சே, பட் அதுதான் நடக்கும். ரைட்? அவங்க நீங்க ரொம்ப நேசிக்கிறவங்களா கூட இருக்கலாம். ஆனா உங்க மேல பொறாமப்பட்டு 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 அவதூறா பேசி பல காரியங்களை உங்களுக்கு விரோதமா செஞ்சு உங்களுக்கு கண்ணி வச்சு வலை வச்சு என்னென்னவோ பண்ண பார்க்கறான் பாருங்க. அவனை பார்த்து பரிதாபப்படுங்க. அதுதான் தாவீது செஞ்சாரு. என்ன சொன்னாரு பாருங்களேன், வாசிங்களேன். தாவீது கிட்ட பிளேட் மாறிடுச்சு ஒரு நாள். இவர் போய் அவர் கையில சிக்கிட்டாரு. யாரு? பெரியவர் வந்து சின்னவர் கையில சிக்கிட்டாரு. 1 சாமுவேலின் புஸ்தகம் 24ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். 1 Samuel chapter 24 verse 6.
அவன் தன் மனுஷரை பார்த்து, கர்த்தர் அபிஷேகம் பண்ணின என் ஆண்டவன் மேல் என் கையை போடும்படியான இப்படிப்பட்ட காரியத்தை நான் செய்யாதபடிக்கு கர்த்தர் என்னை காப்பாராக.
ஆ ஆ ஆ ஆ
அவர் கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர் என்று சொல்லி.
அதே நல்லா கவனிங்க. சவுல் வந்து தாவீதை வேட்டையாடுறதுனால தாவீது வந்து இவர் கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்படாதவர் அப்படின்னு பொய் சொல்ல அவரை பத்தி, ரைட்? அவர் மேல கோபம் கொள்ளல, அவர் மேல பொறாம கொள்ளல, பரிதாபம் தான் படுறாரு. கரெக்டா? ஏன்னா கூட இருக்கிற மனுஷன்லாம் என்ன சொல்றான், ஐயா ஆண்டவர் உன் கையில கொடுத்துட்டாரு, அடிச்சு ஒரே பட்டயத்தை வச்சு ஒரே வெட்டு வெட்டி முடிஞ்சு போச்சு அவர் கதை, இன்னைக்கு நீ ராஜாவாயிருவ, அவர் இல்லாம போயிருவாரு. தாவீது சொல்றாரு, கர்த்தர் அபிஷேகம் பண்ணின என் ஆண்டவன் விழுந்து கிடக்கிறான். ரைட்? அந்த சவுல் விழுந்து கிடக்கிறான். எங்க போயிருக்கிறான்? அமலேக்கியருடைய விஷயத்துல போய் சூனியக்காரிய தேடி, குறி சொல்றவளை தேடி குறி கேட்டுட்டு வந்திருக்கிறான். எல்லாவற்றிலும் தேவனுக்கு விரோதமாய் செயலாற்றி கொண்டிருக்கிற சவுல் உண்மையிலே சொல்ல போனா தேவனுடைய பாதுகாப்பையும் சிங்காசனத்தையும் கோருவதற்கு அந்த உரிமையை இழந்து விட்டான். ஆனால் தாவீது தொடல. தாவீது சொல்றாரு, அபிஷேகம் பண்ணப்பட்டவர் நான் தொட முடியாது, அவர் விழுந்தாலும் நான் தொட முடியாது. தயவுசெய்து நல்லா இதை மனசுல பிடிச்சி அப்படியே அமுக்கி வச்சுக்கோங்க. ரைட்? ஏன்னா இன்னைக்கு 1008 பேர் 1008 பேசலாம் வெளியில. Please don't be part of it. அபிஷேகம் பண்ணப்பட்டவனை பேசாதீர்கள். நான் எனக்காக சொல்லல, ரைட்?
ஹல்லேலூயா,
நான் எனக்காக சொல்லல, உங்களுக்காக நான் சொல்றேன்.
ஹல்லேலூயா,
அபிஷேகம் பண்ணப்பட்டவன் விழுந்தாலும் சரி, அவன் நாசமா போனாலும் சரி, அவன் கர்த்தருக்கு தான் கணக்கு கொடுக்கணும். அவனை அபிஷேகம் பண்ணினவர் கர்த்தர், தொடுறதுக்கு உங்களுக்கு அதிகாரம் கிடையாது.
ஹல்லேலூயா. ஆமென், ஆமென்,
You don't have the right.
Amen.
God has every right. ஏனென்றால் அபிஷேகம் பண்ணினவர் கர்த்தர். நீங்க அபிஷேகம் பண்ணீங்களா? பேசாதீங்க. விளங்குதா? அவர் சொல்றாரு, என் சவுல் வந்து ஜனங்கள் கேட்டதுனால வந்த ராஜா, தாவீது கர்த்தருடைய இருதயத்துக்கேற்ற தாசனா ஏற்படுத்தப்பட்ட ராஜா. ஆனா எந்த நேரத்திலும் தாவீது அவர் மேல பொறாம கொள்ளல. அவருக்கு கொடுக்க வேண்டிய கனத்தையும் மரியாதையும் அந்த அபிஷேகத்தையும் தாவீது ஆனர் பண்ணப்பட்டதுனால தாங்க அவர் சிங்காசனத்துக்கு போனாரு, இவர் அழிவுக்கு போனாரு. ஞாபகம் வச்சுக்கோங்க. எத்தனை பேருக்கு விளங்குது நான் சொல்றது? ப்ளீஸ் காத்துக்கொள்ளுங்க, உங்களையே காத்துக்கொள்ளுங்க. ஏன்னா பார்க்கும்போது சில நேரத்துல பயமா இருக்கு, ரைட்? எல்லார பத்தியும் நம்ம பெரிய பட்டியல் போட்டு இவன் இப்படி தப்பு, இவன் இப்படி செய்யறான், அவன் அப்படி செய்யறான், இது நியாயம் இல்லை, இவங்க சரியில்லை, அவங்க சரியில்லைன்னு. வெளியில இருக்கிறத யூடியூப் விட்டுருங்க, அது ஒரு கேடுகட்ட ஸ்தலமா மாறிடுச்சு. Be careful about what you are doing. நீங்க செய்யற காரியத்தை குறித்து ஜாக்கிரதையா இருங்க. ஒருவர் மேலும் பொறாமை கொள்ளாதீர்கள், ஒருவரை குறித்தும் தவறாக பேசாதீர்கள். அவங்க கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்களா இருந்தால் உங்கள் பொறாமை உங்களை தான் அழிவுல தள்ளுமே தவிர அவங்கள இறக்காது. எத்தனை பேருக்கு விளங்குது நான் சொல்றது? புரிஞ்சுக்கிட்டீங்களா? காத்துக்கொள்ளுங்க. பெற்றுக்கொண்ட அபிஷேகத்தை காத்துக்கொள்ளுங்க. பெற்றுக்கொண்ட அபிஷேகத்தை சவுல் இழந்தான் பொறாமையினாலே, ஆனால் பெற்றுக்கொண்ட அபிஷேகத்தை காத்துக்கொண்டான் தாவீது தாழ்மையினாலே. ஹல்லேலூயா.